Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு நாவல் பழ டிஷ்ஷு செஞ்சுருக்கேங்க. ஏற்கனவே நான் நாவல் பழ சாதம் செஞ்சுருக்கேன். அதே போல் இன்றைக்கி இட்லி செஞ்சுருக்கேன். ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மாதிரி இட்லி செஞ்சு சாப்பிட்டோம்னா குழந்தைங்களுக்கு, பெரியவர்களுக்கு, டயபெட்டிக் பேஷண்ட் நிம்மதியாக சாப்பிடுவாங்க. பழத்தை சில பேர் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் போர் தான் அடிக்கும். ஏன்னா அதில் துவர்ப்பு, புளிப்பு, லைட்டாக இனிப்பு தான் இருக்கும். சில பேர் சாப்பிடவே சங்கடப்படுவாங்க. இந்த மாதிரி இட்லி செஞ்சு சாப்பிட்டிங்களன்னா அவங்களுக்கு ஹெல்த்துக்கும் நல்லது, நிம்மதியாக சாப்பிடுவாங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு தேவையானது என்னென்னு வாங்க பார்க்கலாம். எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இது நாட்டு மரத்து பழம். இது நாட்டு மரத்து பழம் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். இது எனக்கு கிடச்சிருச்சு. அதனால் நான் அதை வந்து இட்லி மாவு வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் ரவை பதத்தில் அரைச்சிருக்கணுங்க. அப்புறம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் அதுக்கு ஏற்ற சட்னியும் செஞ்சுட்டேங்க. தக்காளி பழம், தேங்காய், வரமிளகா மட்டுமே போட்டு புளி இல்லாமல் போட்டு அப்படியே அரைச்சி தாளிதம் கொடுத்து அதில் நான் அப்படியே கிண்டிகிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க. எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இட்லிக்கு இந்த சட்னி அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ நான் அதுக்கு மசால் போட போகிறேன். இட்லிக்கு வந்து மசாலோடு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொத்தமல்லி தழை, இது சீரகம், மிளகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ நான் நல்லா எல்லாம் கொட்டையெல்லாம் எடுத்து பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன் சதை ஒரு பக்கம். இப்போ நான் மிளகை வந்து நுணுக்கிக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் நுணுக்கி போடணும் இட்லிக்கு. ஏன்னா காரசாரமாக தான் நான் இட்லி செய்ய போகிறேன். அதனால் நான் சீரகம் மிளகோடு சேர்த்து நம்ம இந்த பழத்தோடு சாப்பிடும்போது இட்லி ரொம்ப சுவையாக இருக்கும். வெறுமனையே நம்ம இட்லி செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணும். அப்போ தான் இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. இப்போ நான் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு லைட்டாக வறுத்துக்க போகிறேன். எப்படி அது ஆவியில் வேகத்தான் போகுது. நம்ம பொன்னிறமாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வறுத்துக்கலாம். சீரகம், மிளகு அதையும் நான் சேர்த்திக்கிறேன். சீரகம் கொஞ்சம் நம்ம வறுத்து போட்டோம்னா நல்லா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும் இட்லி. அதனால் நான் இது சேர்த்திக்கிறேன். இப்போ நான் இதை மாவில் சேர்த்த போகிறேன். மாவு வந்து எப்பவுமே இந்த ரவை இட்லி, அதாவது ரவை மாதிரி நம்ம அரைச்சிருக்கணும். அதாவது ரொம்ப இதாக நைஸாக அரைக்காமல் இந்த பழம் போடுறதுனால நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சாதான் நல்ல ஒரு இது கிடைக்கும், ஸ்ட்ரக்சர் கிடைக்கும் இட்லிக்கு. இப்போ நான் பழத்தையும் அரைச்சிக்க போகிறேன். இப்போ தாளிப்பு கொடுத்து போட்டாச்சு மாவில். இப்போ இதை நம்ம அரைச்சி அதோடு சேர்த்தணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. இதுவும் நைஸாக அரைச்சிக்கணும். தாளிதம் கொடுத்து அதுலேயே இதுவும் சேர்த்தணும். இப்போ ஓரளவு உங்களுக்கு எவ்வளவு பழம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க.
நம்ம அரைச்சோன்னா கொஞ்சமாக தான் தெரியும். இப்போ வந்து கொத்தமல்லி தழையும் அதில் நான் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை நான் போடலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரொம்ப மைன்யூட்டாக அறுத்து போடுங்க. சில பேருக்கு அந்த ஆவியில் வேகும்போது கருவேப்பிலை கொஞ்சம் பிடிக்காம கூட இருக்கும், அதனால் நான் போடலை. இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் சிறிதளவு உப்பு சேர்த்திட்டேன். ஏன்னா இந்த நாவப்பழத்துக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்தி தான் வச்சுருந்தேன். எந்த ஒரு இட்லி மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் இந்த இட்லியை செய்யுங்க. ஆனால் ரவை பதத்துக்கு லைட்டாக இருக்கணும். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு நம்ம வார்த்துக்க போகிறேங்க. எல்லாம் ஆவியில் வேக வச்சு எடுக்கலாம். இப்போ எல்லாம் கலந்து விட்டதுனால நல்லா ஒரு வாசனையாக இருக்கும் இட்லி. நம்ம ஒரு சிலர் கேரட் அது மாதிரி கூட போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு இது அதாவது கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாமே கூட வறுத்து மேலாக கூட சில பேர் போடுவாங்க. நான் எல்லாமே கலந்து நான் போட்டிருக்கேன். அதனால் நல்ல வாசனையாக இருக்கும். இட்லி ஃபுல்லாகவே வாசனையாகவே இருக்கும். இப்போ நான் வெந்துருச்சு பாருங்கள். இட்லி ஊற்றிட்டு ஒரு 7-8 நிமிஷம் கழித்து நல்லாவே வெந்துருச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்டிகை டைம்லையும் யாராவது உறவினர்கள் வரும்போதும் ஃபங்க்ஷன் டைம்லையும் இது மாதிரி செஞ்சிங்களானா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப பிடிச்சி போயிடும். இந்த மாதிரி இட்லி பார்க்கும்போதே பிள்ளைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்ஸ்கிரைப் எனக்கு தேவை. ஒரு லைக் கொடுத்துட்டு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.